ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். உண்மை மிகவும் தெளிவற்ற ஒரு வார்த்தை. அது விளக்குவதற்கு கடினமான ஒரு கருத்து. ஒவ்வொருவரிடமும் தாங்கள் உண்மை என சத்தியம் செய்யும் நம்பிக்கை உள்ளன. ஆனால் எண்ணிலடங்கா வேறுபடும் கருத்துகளில் எது உண்மையிலேயே உண்மை? உண்மை சார்புடையது மற்றும் உண்மை அறுதியானது. அது அறுதி நிலையை அடையும் முன் சார்பு நிலைகளில் பல பரிமாணங்களின் ஊடாக கடந்து செல்கின்றது. எடுத்துக்காட்டாக, இரு நபர்கள் ஒரு வணிக முயற்சியை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒருவர் நிச்சயம் வெற்றியை கொணரும் ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார். மற்றவர் அதே இலக்கை சாதிக்கும் ஆனால் கூடுதல் நன்மைகள் உள்ள ஒரு மறுதிட்டத்தை முன்வைக்கிறார். அதன்பின் ஒரு மூன்றாவது நபர் வந்து அதைவிட சிறந்த ஒரு கருத்தை கூறுகிறார். ஒவ்வொரு வழியும் அதனதன் இடத்தில் உண்மை, ஆனால் ஒரு ஒப்பீட்டு பார்வையில் மட்டுமே. நிலையான மகிழ்ச்சியை அளிப்பது எதுவோ அதுவே உண்மை. முழுமையான பொருளில் உண்மையான மகிழ்ச்சியை முரண்படுத்தும் எதுவும் உண்மையற்றது. மேலும் நிலையான மகிழ்ச்சியை அளிப்பது எதுவோ அதுவே உண்மை. நிலையான மகிழ்ச்சியானது பொருள் சார்ந்த வெற்றி மற்றும் இன்பத்துடன் வரும் தற்காலிக சிலிர்ப்பை அல்ல, ஆனால் இறைவனுடனான ஆன்மாவின் இசைவில் காணப்படும் ஆனந்தத்தை குறிக்கிறது. இந்த அளவுகோல் மூலம் நீங்கள் நிறைவேற்றும் எந்த செயலையும் அதன் உத்தேச இறுதி விளைவை குறித்து அச்செயல் நீடித்த மகிழ்ச்சியை பெருக்குகிறதா அல்லது இல்லையா என்று தீர்மானிக்க முடியும். இறைவனே முடிவான பேருண்மை மற்றும் முடிவான பேருண்மையே இறைவன். பிரபஞ்சமானது இப்பேருண்மையால் இறைவனின் பிரபஞ்ச விதிகளின் செயல்முறை மூலம் நிலைநிறுத்தப்படுகிறது. இவ்விதிகளே அடிப்படை உண்மைகள். இவை நிரந்தரமானவை மற்றும் மனிதனின் கையாளுதலுக்கு அடிபணியாதவை. எடுத்துக்காட்டாக, இறைவன் ஒவ்வொரு உயிரினத்திலும் குடிகொண்டுள்ளதால் வேறு உயிரினத்தை கொல்வதோ அல்லது தீங்கிழைப்பதோ தவறு என்பது அறுதியான உண்மை. எனினும் ஒப்பீட்டு பார்வையில் ஒரு தீயவரிடமிருந்து அப்பாவியை பாதுகாக்க பழத்தை உபயோகிப்பதோ அல்லது ஒரு உயர்நிலை உயிரை காப்பாற்ற கீழ்நிலை உயிரை கொல்வதோ இரண்டு தீமைகளில் குறைவான தீமையாக இருக்கலாம். ஆனால் காரணமில்லாமல் கொல்வது தவறு. பிரபஞ்ச விதி என்பது சகிப்புத்தன்மை மற்றும் நட்புறவை பயிற்சி செய்வதை இன்றியமையாததாக்கும் அன்பின் மூலம் வரும் ஒற்றுமையாகும். நீங்கள் உண்மையை கண்டறிய விரும்பினால் உங்களது எண்ணங்களும் செயல்களும் சாசுவதமான தெய்வீக கோட்பாடுகளுக்கு ஏற்ப பொருள் ரீதியாக, அறநெறி ரீதியாக மற்றும் ஆன்மீக ரீதியாக உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையே இறுதியான பரம்பொருள். அப்பரம்பொருளின் இருப்பு எங்கே கண்டறியப்பட வேண்டும் என்று முதலில் விளக்குகிறேன். மரம், வானம், பறவை, மனிதன் போன்ற அனைத்தும் பேரண்ட பேரறிவு திறத்துடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இணைப்பு அனைத்து இயல் நிகழ்வுகளுக்கும் அடிப்படை இயல்பான பரம்பொருள் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து வெளிப்பாடுகளையும் ஒரே இறை சாராம்சமாக உருவாக்குவது அந்த இணைப்புதான். இந்த பரம்பொருள் அல்லது பேருண்மை மறைந்திருக்கிறது. நீங்கள் பார்ப்பவை பிரபஞ்ச மாயையின் ஆற்றலால் பரம்பொருளிலிருந்து எழுகின்ற வெளி தோற்றங்கள் மட்டுமே. உண்மையை அடைவதற்கான மூன்று வழிகள் உள்ளன. புலனுணர்வு மூலம், அனுமானம் மூலம் மற்றும் உள்ளுணர்வு மூலம். உங்கள் புலனுணர்வு தவறாக இருந்தால் உங்கள் அனுமானம் தவறாக இருக்கும். அடிவானத்தை பார்க்கையில் நீங்கள் புகையை காண்பதால் அங்கே தீ இருப்பதாக எண்ணலாம். ஆனால் அந்த இடத்தை நீங்கள் நெருங்க நெருங்க அது வெறும் ஒரு புழுதி படலம் என்று கண்டறிகிறீர்கள். ஏதாவது ஒன்றின் உண்மையை புரிந்து கொள்ள நீங்கள் பார்த்தால் கேட்டல், முகர்தல், சுவைத்தல் அல்லது தொடுதல், அத்துடன் மன ஆற்றல் ஆகியவற்றை சார்ந்திருக்கிறீர்கள். இருப்பினும் இவை உண்மையில் முடிவான சான்றாக இருக்க முடியாது. ஏனெனில் புலன்கள் பொய் சொன்னால் மனம் பொய் சொல்லும். புலன்கள் என்ன உணர்கின்றனவோ அவற்றிலிருந்து மனம் அதன் முடிவுகளுக்கு வருகின்றது. மற்றும் புலன்கள் அதிக அளவில் வரையறைக்குட்பட்டவை. காதுகள் குறிப்பிட்ட அதிர்வு விகிதங்களுக்கு மட்டுமே ஒத்திசைவிக்கப்பட்டிருக்கின்றன. மிக உயர்ந்த மற்றும் மிக தாழ்ந்த ஒலிகளை உங்கள் காதுகளால் கேட்க முடியாது. உங்கள் கேட்கும் ஆற்றல் போதுமான அளவு அதிகரிக்க செய்யப்பட்டால் பிரபஞ்சம் விண்வெளியினூடே சுழன்று செல்கையில் எழும் அற்புதமான ஒலியை நீங்கள் கேட்பீர்கள். அனைத்தும் இயக்கத்தில் இருக்கின்றன மற்றும் அந்த இயக்கத்துடன் ஒளி சேர்ந்திருக்கின்றது. அதிர்வே இல்லாத பரமாத்மாவின் அந்த படைப்பை கடந்த மண்டலத்தில் உள்ளதை தவிர எதுவும் ஓய்வில் இல்லை. உங்கள் உடலுக்குள்ளேயே எங்கும் நிறைந்துள்ள ஓம் வெளிப்பாடுகளை, படைப்பின் அந்த அதிர்வு ஒலிகளை உங்களால் கேட்க முடியும். ஆனால் உயர்ந்த அதிர்வு விகிதத்தில் இருப்பதால் அந்த மிக நுட்பமான ஒலிகள் உங்கள் சூட்சும செவிக்கு மட்டுமே கேட்கும். அந்த நுட்பமான சக்திதான் உங்கள் ஸ்தூல உடலுக்கு நுட்பமற்ற கேட்டுணர்தலை அளிக்கின்றது. அதுபோல உங்கள் கண்களின் ஆற்றல் அதிகரிக்கப்பட்டால் நீங்கள் வெவ்வேறு விதமான ஒளிகளை காண்பீர்கள். உங்கள் ஸ்தூல கண்கள் மிகவும் குறைவான ஒளி பரப்பை மட்டுமே காண்பிக்கின்றன. ஆனால் உங்கள் ஆன்மீக கண் அனைத்து பொருட்களின் முழு இயல்பை இறைவனின் படைப்பொளியில் உருவாக்கப்பட்ட பிம்பங்களாக காண்கிறது.
நீங்கள் திடமான சதை பிண்டமாக உணரும் உங்கள் உடல் முழுவதும் மின்காந்த அலைகளை தவிர வேறில்லை. இறந்த ஒரு கன்றின் மூளையும் இறந்த ஒரு மனிதனின் மூளையும் மிக அதிக அளவில் மின்கதிர்களை வெளியிடுவதாக டாக்டர் கிரை காண்பித்திருக்கிறார். சாதாரணமாக நீங்கள் கண்களை மூடும் பொழுது இருட்டை மட்டுமே பார்க்கிறீர்கள். ஆனால் ஆன்மீகத்தில் முன்னேற முன்னேற நீங்கள் வியப்பிற்குரிய ஒளிகளை பார்க்கிறீர்கள். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த அடிப்படை உண்மைகளை நீங்கள் உணரவில்லை. ஏனெனில் உங்கள் புலன்கள் அனைத்தும் ஒரு வரம்பிற்குட்பட்ட சில நுட்பமற்ற அதிர்வுகளுக்கு மட்டுமே இசைவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடரும். ஓம்.